Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ நான் இந்த இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி டைமில் இந்த பிடிஎஃப் வந்து கிடச்சது உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இது வந்து கடைசி டைமில் நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ உங்களுக்கு இருக்கிற க்ரோம் இருக்குல்ல, க்ரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் என்ன டைப் பண்ணுறேனோ அதை அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்படியே பார்த்து டைப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வெப்சைட் ஒன்று வரும், புரிஞ்சுதுங்களா? அந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. உள்ளே வந்த உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும், இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் உள்ளே கொடுங்க, உள்ளே கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த உடனே உங்களுக்கு வெப்சைட்டுக்குள்ளே போகும், ஓகேங்களா? கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா அதை வந்து நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு லேட் ஆகும். இப்போ வந்து கிளிக் கொடுத்துட்டுனா கிளிக் கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும், ஓகேங்களா? இப்போ வந்து so sixth, science, social, tenth எல்லாமே இருக்கா? இப்போ இதில் உங்களுக்கு வந்து சிக்ஸ்த்து கிளிக் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, புரிஞ்சுதுங்களா? இப்போ சின்சியர் நாகரிகம் இருக்கா, இதை கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் தான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு சின்சியர் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ பார்த்தீங்களா, என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ அதெல்லாம் அப்படியே உள்ளே இருக்கும். இது வந்து கடைசி டைமில் நீங்கள் வந்து ஜாலியாக ப ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புக்கில் ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து இதை இதை பார்த்து இதை பார்த்துட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம், புரிஞ்சுதுங்களா? ஒன்றா இதை ரிவிஷன் பண்ணலாம், இல்லைன்னா இதை டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து இதில் இல்லை. சில பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, சில பிடிஎஃப் இல்லை. நீங்கள் வந்து மஸ்ட்டு இந்த வெப்சைட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு கடைசி டைமில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெப்சைட் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் யூஸ் பண்ணட்டும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.